இந்த வார ராசிபலன் செப்டம்பர் 2 முதல் செப்டம்பர் 8 2024 வரை 12 ராசிகளுக்கான பலன்கள். மேச ராசி அன்பர்களுக்கு அரச வேலையில் பதவி உயர்வு கிடைக்கும். நிலம் சொத்துக்கள் வாங்குவது விற்பது போன்றவற்றில் பொருளாதார ஆதாயம் உண்டாகும். நிதி சிக்கல்களை சந்திக்க நேரிடும். ரிஷப ராசி அன்பர்களுக்கு வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வேலைகளில் வெற்றி பெறுவீர்கள். பொருளாதார நிலை வலுவாக இருக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு தொழிலில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். பணவரவு அதிகரிக்கும். புதிய வாகனங்கள் வாங்க பணம் செலவழிக்க நேரிடும். கடக ராசி அன்பர்களுக்கு பங்கு சந்தையில் பெரும் நிதி ஆதாயம் ஏற்பட வாய்ப்புள்ளது. கல்வித்துறையில் பண செலவு கூடும். கடன் கொடுப்பதை தவிர்க்கவும். சிம்ம ராசி அன்பர்களுக்கு நிதி நிலை சாதகமாக இருக்கும். வங்கி மற்றும் நிதித்துறையுடன் தொடர்புடையவர்கள் பொருளாதார ரீதியாக பலனடைவார்கள். கடனாக கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கும். கன்னி ராசி அன்பர்களுக்கு தேவையற்ற செலவுகள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் பெறுவீர்கள். வருமானம் உயரும். பதவி உயர்வு கிடைக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு நீண்ட பயணங்களுக்கு பணம் செலவழிக்க நேரிடும். வருமானம் அதிகரிக்கும். வியாபாரம் விரிவடையலாம். உடல் நலம் பிரச்சனையால் பணம் செலவழியலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. சமய காரியங்களுக்காக பணம் செலவழிக்க வாய்ப்புண்டு. பங்கு சந்தையில் கவனமாக முதலீடு செய்யுங்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு ஆடம்பர வளங்களுக்காக பணம் செலவிடப்படும். பணித்துறையில் வெற்றி பெறுவீர்கள். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் அமையும். பணவரவு அதிகரிக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு தொழிலில் இருந்த சிரமங்கள் விலகும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். கடன் வாங்குவதை தவிர்க்கவும். கும்பராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டு வியாபாரத்தில் நிதி ஆதாயம் உண்டாகும். தொற்று பிரச்சனையில் இருந்து விடுபட பணம் செலவாகலாம். வாங்கிய கடனை திருப்பித் தருவதில் வெற்றி பெறுவீர்கள். மீனராசி அன்பர்களுக்கு போட்டித் தேர்வுகளில் வெற்றி கிடைக்கும். பொருளாதார ஆதாயம் உண்டாகும். கடன் வாங்கிய பணத்தை திரும்ப பெற்று மகிழ்ச்சி அடைவீர்கள். வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். இந்த வாரம் உங்களுக்கு மகிழ்ச்சியான வாரமாக அமைய வாழ்த்துக்கள்.